இதுதான் மணல் அரசியல். மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொல்றவங்க கிட்ட அப்போ நிதிக்கு மாற்று திட்டம் என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்டா உடனே அவங்க சொல்ற பதில் மணல் வியாபாரத்தை அரசே நடத்தலாம் அப்படிங்கிறது தான். அப்போ யோசிச்சு பாருங்க, மணல்ல எவ்வளவு பணம் விளையாடுதுன்னு. அதை பின்னாடி பார்ப்போம். முதல்ல மணல் எவ்வளோ முக்கியம்னு பார்ப்போம். சர்வசாதாரணமாக பயன்படுத்துகிற மணலோட மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சு நான் என்ன சார் பண்ண போறேன்னு கேட்கக்கூடாது, சொல்கிறேன் கேளுங்க. மணல் அப்படிங்கிறது நீங்களோ நானோ நினைச்சா உருவாக்க முடியாது, இயற்கையா உருவாகணும். அதுவும் உடனே எல்லாம் உருவாகிடாது. ஒரு கன அடி மணல் உருவாகணும்னா 100 வருஷம் ஆகும். அதைத்தான் நாம இவ்வளோ சர்வசாதாரணமாக பயன்படுத்திட்டு வரோம். சரி, இந்த மணல் எதுக்கு பயன்படுது? என்ன சார், கட்டடங்கள் கட்டுறதுக்கு? அதுதான் உங்க பதிலா இருக்கும். ஆனா அது இல்லைங்க மணலோட பயன்பாடு. கடற்கரையில அலை அப்புறம் காற்றோட வீச்சு, இது ரெண்டையும் கட்டுப்படுத்துறது இந்த மணல் தான். மணல் இல்லைன்னா கரையை அரிச்சுக்கிட்டு தண்ணீர் கடல்ல இருந்து வெளில வந்துடும். அதே மாதிரி தான் ஆத்துலையும் மணல் இல்லைன்னா ஆத்தங்கரை எல்லாத்தையுமே தண்ணீர் அரிச்சு எடுத்துட்டு ஊருக்குள்ள தண்ணி வந்துடும். ஆத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவனே இந்த மணல் தாங்க. தண்ணீரை உறிஞ்சி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துறதும் இந்த மணல் தான். இந்த மண்ணை தான் கொஞ்சம் கூட பாதுகாக்காம நம்ம அரசியல்வாதிகள் கொள்ளையடிச்சு அதை நம்ம கிட்டேயே பயங்கர விலைக்கு வித்து காசு பார்க்கறாங்க. மணல் வியாபாரத்துல எத்தனை லாபம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதிர்ச்சி ஆகிடுவீங்க. சும்மா உங்களுக்கு ஒரு கணக்கு சொல்றேனே. நம்ம கவர்மெண்ட் ஒரு யூனிட் மணலுக்கு நிர்ணயிக்கிற விலை வெறும் 315 ரூபா. 3 யூனிட் கொண்ட ஒரு லோடு மணலோட விலை 915 ரூபா தான். ஆனா இந்த ஒரு லோடு மணலை நம்ம கிட்ட எத்தனை ரூபாய்க்கு விற்கிறாங்க தெரியுமா? 10,000த்திலிருந்து 15,000 ரூபா வரைக்கும். அதாவது 10 மடங்குல இருந்து 15 மடங்கு வரைக்கும் அதிகம். சுமாரா ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல 1000 யூனிட் மணல் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே அளவுக்கு இல்ல அதுக்கு மேல கணக்கு காட்டாம எடுப்பாங்களாமா. அதாவது 2000 யூனிட் மணல் எடுத்து அதுல 1000 யூனிட் மணலுக்கு மட்டும் கணக்கு காட்டிட்டு அதுக்குண்டான 3,15,000 மட்டும் கவர்மெண்டோட கல்லாவுக்கு கட்டிட்டு வெளில போயிடுவாங்க. ஆனா 2.5 கோடி ரூபா மணல் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிற கான்ட்ராக்டர்களோட பாக்கெட்டுக்கு போயிடும். இந்த வண்டி செலவு, அப்புறம் மணல் எடுக்கிற செலவு, இதெல்லாம் கழிச்சா கூட கான்ட்ராக்டருக்கு சராசரியா 1.5 கோடி ரூபா நிக்குமாமா. கவர்மெண்ட்டுக்கு வெறும் 3 லட்சம் தான். மணலை எடுத்து விற்கிற கான்ட்ராக்டர்களுக்கு 1.5 கோடி. 1.5 கோடியும் அவரே எடுத்துட்டு போயிட முடியாது, அரசியல்வாதிகளுக்கு பங்கு கொடுக்கணும்ல. அரசுக்கு மணல் வியாபாரத்துல வர லாபம் சராசரியா 100 கோடி. ஆனா அதை விட 10லிருந்து 20 மடங்கு அதிகமா லாபம் சம்பாதிக்கிறது கான்ட்ராக்டர்கள் தாங்க. குச்சி கம்பெல்லாம் வச்சு வீடு கட்டுற வரைக்கும் மணல் நமக்கு தேவைப்படலைங்க. எப்போ கல்லையும் மண்ணையும் வச்சு வீடு கட்ட ஆரம்பிச்சோமோ அப்பதான் மணல் தேவைப்பட்டுச்சு. அதுவும் முதல்ல மாட்டு வண்டி கழுத வண்டின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். அப்போ ஒன்றும் பெருசாக தெரியல.
ஆனால் மணல் தேவை அதிகமாக அதிகமாக லேட்டஸ்ட் மிஷின்கள்லாம் இறக்கி மணலை கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்க. கவர்மெண்ட் அப்போ ஏலம் மட்டும்தான் விட்டுட்டு இருந்துச்சு. தனியாக கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க மணலை அள்ளி சம்பாதிச்சாங்க. இதில் வேற ஏகப்பட்ட சண்டை கொலைன்னு பெரிய சிக்கல்லாம் வந்தப்பதான் எதுக்காக இவ்வளோ அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு கவர்மெண்ட் யோசிச்சுது. அப்போதான் கட்டடம் கட்டணும்னா மணல் ரொம்ப அவசியம், மணல் குவாரிங்கிறது தங்கச் சுரங்கம், அதனால் அதை கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தினா கஜானா கட்டலாம் அப்படின்னு ஆறுமுகசாமிங்கிறவர் சொல்ல அம்மாவும் ஓகே சொன்னாங்களாம். ஐடியா கொடுத்தவரையே லிஃப்டிங் அண்ட் லோடிங் கான்ட்ராக்டர் அப்படின்ற பேர்ல மணல் எடுக்க அனுமதிக்க, அப்புறம் ஸ்டாக் யார்டு பெர்மிஷன் வாங்கி மணல் வேணும்னா எங்க கிட்ட தான் வந்தாகணும்னு கெத்து கட்ட ஆரம்பிச்சாங்க ஆறுமுகசாமியோட ஆட்கள். ஓ, அப்ப அதிமுக தான் இப்படி செஞ்சுதா அப்படின்னு ஒரு கட்சி மேல மட்டும் டென்ஷன் ஆகாதீங்க. இது ஒரு கட்சி மட்டும் செய்யற விஷயம் இல்லைங்க. ஆட்சியில இருக்கிறவங்க இருந்தவங்க தவறாம செய்யறது தான் இந்த ஒரு மணல் அரசியல். அது மட்டும் இல்ல, ரெண்டு கட்சி ஆட்சியிலையும் ஒருத்தருக்கு தான் மணல் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு வந்தாங்க. அவர் தான் ஆறுமுகசாமி. மணல் தொழில்ல போட்டியே இல்லாம மோனோபோலியா கொள்ள லாபம் சம்பாதிச்சுட்டு வந்ததா சொல்லப்படுற இவர்கிட்ட இப்ப மணல் கான்ட்ராக்ட் இல்ல. காரணம் என்ன தெரியுமா? அதுவும் பண விவகாரம் தான். மணல் வியாபாரத்துல கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்தது போக வண்டி வாடகை செலவு எல்லாம் போக வருஷத்துக்கு 100 கோடி ரூபாய்க்கும் குறையாம வரும் அப்படின்னு இவர் வெளிப்படையாவே பேட்டி தந்தார். அது மட்டும் இல்லாம இதுல வந்த லாபத்தோட ஒரு பகுதி அறக்கட்டளைக்கு கொடுக்கப்படுதுன்னு சொன்னார். அறக்கட்டளையோட சொத்து 1250 கோடின்னு சொல்ல ஆட்சியில் இருந்தவங்க ஷாக் ஆகிட்டாங்க. இதுல இத்தனை லாபமா அப்படின்னு வியந்து ஆறுமுகசாமி கிட்ட இருந்து கான்ட்ராக்டையும் பறிச்சுக்கிட்டு பணத்தையும் பறிச்சுக்கிட்டு தான் சொல்றாங்க. பத்திரிகையில பேட்டியா சொன்னதே இவ்வளவு கோடினா உண்மையில எவ்வளோ இருக்கும்? அப்போ அதிமுகனாலதான் இப்படின்னு கேக்குறீங்களா? இல்லவே இல்லைங்க. திமுகவிலையும் இதே நிலைமை தான். மணல் கொள்ளை இப்படி நடக்குது, இதை தட்டி கேட்க கூடாதுன்னு திமுக ஆட்சியில் இருந்தப்போ சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏ கேட்க, மணல் கொள்ளை என்னவோ நாங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரி நீங்க பேசக்கூடாது, அது காலங்காலமா எல்லா ஆட்சியிலையும் நடக்கிற விஷயம் தானே, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்போ மணல் கடத்தல் பக்காவா நடந்துச்சே அப்படின்னு பொங்கி இருக்காரு பொதுப்பணித்துறை அமைச்சர். இதுல இருந்தே தெரிய வேணாம் உங்களுக்கு மணல் விற்பனையில அரசோட செயல்பாடு என்னன்னு. இப்பதான் மணல் வியாபாரத்தை அரசே நடத்தணும்னு கோரிக்கை வந்திருக்கு. மணலை 1000 ரூபாய்க்கு தனியாருக்கு விற்கிறதுக்கு பதிலாக 7000 8000க்கு மக்கள்கிட்டயே விற்கலாமே, மக்களுக்கும் குறைவான விலையில மணல் கிடைக்கும், அரசுக்கும் பெரிய ஒரு தொகை மணல் வியாபாரம் மூலமா கிடைக்கும். அதோட தாது மணல், கிரானைட் எல்லாத்தையும் அரசே எடுத்து நடத்தினா டாஸ்மாக் வருமானம் நமக்கு எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா காசு கவர்மெண்ட் கல்லாக்கு தானே போகும், நம்ம கல்லாக்கு வராதேன்னு சொல்லிட்டு ஆட்சியில் இருக்கிறவங்க ரொம்ப யோசிக்கிறாங்களாமா. ஆட்சிக்கு வர வாய்ப்பில்லாதவங்க தான் இதை சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறவங்க இதை பத்தி வாய் திறக்கவே மாட்டேங்கிறாங்க சார். என்னமோ போங்க பாஸ்.
9 வயசுல முதலமைச்சரான கருணாநிதி செஞ்ச ஊழல்களோட தொகுப்பு சர்க்காரியா கமிஷன் அறிக்கைக்குள்ள புதஞ்சு கிடக்குது. தன்னுடைய 43வது வயசுல முதலமைச்சரான ஜெயலலிதா செஞ்ச ஊழல்களோட தொகுப்பு இந்திய நீதிமன்றங்களோட கேஸ் கட்டுகளுக்குள்ள ஒரு ஷோகேஸா சிக்கி கிடக்குது.